Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செலவுகளை குறைச்சி சேமிப்பது எப்படின்ற வீடியோவோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். செலவுகளை குறைச்சி சேமிப்பது எப்படின்ற வீடியோ லாஸ்ட் பார்ட் ஒன்னில் நம்ம வந்து ட்ரெஸ் ஷாப்பிங் வரைக்கும் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் இருந்ததெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம பார்ட் டூ வீடியோவாக பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சினிமாவுக்கு போவோம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்க யாராச்சும் வந்துட்டால் கூட்டிகிட்டு நம்ம சினிமாவுக்கு போவோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் போகிறது தவறு கிடையாது. அடிக்கடி நம்ம சினிமா அந்த மாதிரி போகும்போது நமக்கு செலவுக்கு செலவுமாகும். அதுவும் இல்லாமல் அங்கே போனால் நம்ம சினிமா மட்டும் பார்த்துட்டு வர போகிறதில்ல, மேற்கொண்டு வந்து அங்கே விற்கிற ஸ்நாக்ஸ் அது இதுன்னு வாங்கி நம்மளும் சாப்பிடுவோம், பிள்ளைகளும் தருவோம். பிள்ளைங்களோட போனால் கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து ஸ்நாக்ஸை கே கேட்காம இருக்க மாட்டாங்க. ஸோ எதெல்லாம் வாங்கி தருவோம். இதுவும் அனாவசிய செலவு தாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம படத்துக்கு போகிறது வந்து தவறே கிடையாது. அடிக்கடி இந்த நான் சண்டே ஆனாலே படத்துக்கு போயிடுவோம் ஃபேமிலியோட அப்படின்றது வந்து அது வந்து சரியான விஷயம் கிடையாது. எதனாலனா நம்ம ஹெல்த் வைஸாகவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டரை மணி நேரம் வந்து சினிமா தேட்டரில் உட்காந்துருப்போம். ஸோ அதுவும் இல்லாமல் பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க பிள்ளைங்களை வந்து சினிமாக்கெலாம் கூட்டிகிட்டு போனோம்னா டயர்ட் ஆகிடுவாங்க. பிள்ளைகளும் பிள்ளைகளும் டயர்டாகி நம்மளும் டயர்டாகி அடுத்த நாள் நம்ம தான் வீட்டு வேலைகள் எல்லாம் பார்க்க வேண்டியது வரும். ஸோ பிள்ளைகளுக்கும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் போக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நிறையா வீட்டில் நான் பார்த்துருக்கேன், மொதல் நாள் சினிமாவுக்கு போயிட்டு வந்தால் நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூல் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போகிறதுக்கு ரொம்ப அடம் பிடிப்பாங்க. ஏன்னா எனக்கு வந்து தூக்கம் வருது, எனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நம்ம வந்து என்றைக்கோ ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறது தவறு இல்லை. இப்போ தீபாவளிக்கு இந்த பொங்கல் அந்த மாதிரி டயத்தில் நம்ம கூட்டிகிட்டு போகிறது தவறே கிடையாது. அதுவும் இல்லாமல் பிள்ளைங்களை வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணவே கூடாது. நம்ம வந்து மஸ்ட் வந்து படிப்பு தான் அப்படின்னு சொல்லணும். சண்டேஸில் அவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து கார்ட்டூன் சேனல் பார்ப்பாங்க. அதை நம்ம வந்து என்கரேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு வேறு இப்போல்லாம் வெளியில் விட்டு விளையாட விட்றதுக்கும் நம்ம பயமாக இருக்குது. வீட்டிலேயே சேஃபாக வச்சுக்கிறது தான் நல்லதுன்றதுனால நம்ம ஓகே பிள்ளைங்க நம்ம கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு சேனல் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்கன்றது வந்து தவறான விஷயம் கிடையாது. அடிக்ட் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும், அது ஒன்று தான். பட் வந்து வாரம் வாரம் சினிமா கூட்டிகிட்டு போனால் பிள்ளைங்களுக்கு என்ன ஆகிடும், இந்த வாரம் எந்த படத்துக்கு போகிறோன்னு பிள்ளைங்களை கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அது இது வந்து ஹெல்த்தியான விஷயமே கிடையாது. ஸோ அதனால் நமக்கு காசும் மிச்சமாகும், இன்னொன்று பிள்ளைகளையும் கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிறைய காசு மிச்சப்படுத்தலாம். ரெண்டாவது வந்து தவணை முறை பொருட்கள் நம்ம வாங்குவோம். தவணை முறை பொருட்கள்னால் இப்போ வந்து என்னென்னா சண்டே ஆனாலே ஒருத்தர் வருவார், ஏங்க நாங்கள் கிரைண்டர் வச்சுருக்கோங்க, நாங்கள் பீரோ வச்சுருக்கோம், நாங்கள் கட்டில் வச்சுருக்கோம், நீங்கள் வாரம் வாரம் இவ்வளோ கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தவணை முறை பொருட்கள் தருவாங்க. அதாவது நமக்கு தேவைக்கு நமக்கு இப்போ பொருள் வேணும்னா அதை நம்ம காசு சேவ் பண்ணி கடையில் போய் வாங்குறது தான் என்றைக்குமே நல்லது. இந்த மாதிரி தவணை முறை பொருட்கள்லாம் வாங்கும்போது என்ன ஆகும்னா அது அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும்னு நமக்கு தெரியாது. அவங்க வந்து ஏதோ ஒரு பொருள் அவங்க வந்து ஏதோ குடோன்லேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதான்.
இப்போ ஒரு குடோன் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் வந்து கம்மியான ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தவணை முறையில் பொருட்கள் கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் நீங்கள் காசை சேவ் பண்ணி கடையில் போய் விலை கம்மியாக நல்ல தரமாக ஒரு பொருளை வாங்கிட்டு வரலாம். ஸோ தவணை முறை பொருட்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தால் கூட நம்ம நிறையா காசு சேவ் பண்ணலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மின்சார பயன்பாடு. மின்சார பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ரூமில் ஃபேன் ஓடிட்டுருக்கும், அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஹாலில் ஃபேனு லைட் எல்லாம் ஓடிட்டுருக்கும், அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு எல்லாருமே இருக்கீங்கன்னா மட்டும் ஃபேன் போடுங்க. அது மேக்ஸிமம் பகல் டயத்தில் நீங்கள் வந்து கரண்ட் எந்த அளவுக்கு சேவ் பண்ணலான்னு பாருங்கள். ஏன்னா பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, கணவர் வீட்டில் இருக்காங்கன்னா கரண்ட் கண்டிப்பாக நிறையா செலவாகும். இதே அவங்க இல்லாத நேரத்தில் அந்த செலவான கரண்ட்டை எப்படி சேவ் பண்ணலான்னு யோசிங்க. ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபேன் போடுவேன். எப்போன்னா நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்கார்ற நேரம் ஃபேன் போடுவேன். மற்றபடி வந்து அந்த அளவுக்கு வந்து நான் அனாவசியமாக கரண்ட் செலவு பண்ண மாட்டேன். எனக்கு டிவி பார்க்குறது அவ்வளோவா பிடிக்காது. ஸோ நான் சீரியல் நீங்களும் பார்க்காதீங்கன்னு நான் சொல்ல வரல. பட் வந்து நம்ம யோசிக்கணும் எந்த அளவுக்கு நம்ம வந்து கரண்ட்டை சேவ் பண்ணணுன்ற. சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பால் ஒரு சைட் பொங்கி போயிட்டுருக்கும், இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சுருப்பாங்க, பால் ஒரு சைட் பொங்கி போயிட்டுருக்கும். அதே மாதிரி சா சார்ஜர் போட்டுட்டு சுவிட்ச் ஆன்லேயே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சிருப்போம், அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ண மறந்துருப்போம். ஸோ இதே மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நமக்கே தெரியாமல் மின்சாரம் போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம அதை கரெக்டாக வாட்ச் பண்ணி அதை தான் கரெக்டாக ஆஃப் நம்ம வந்து காசு நிறையா மிச்சப்படுத்தலாம். ஸோ அதனால வந்து கரண்ட்டெல்லாம் தேவையில்லாமல் ஐயோ ஓடிட்டு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்ருங்க. நீங்கள் தான் கவனமாக நம்ம எல்லா வேலைகளை முடிச்சு ஒரு ரவுண்டு பார்க்கணும், இல்லை எது கரெக்டாக இருக்கா, இங்கே ஆனில் இருக்கா, அது ஆஃபில் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தான் செக் பண்ணிக்கணும். இதனால கூட நிறைய காசை மிச்சப்படுத்தலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கிரெடிட் கார்டு பயன்படுத்துவது எப்படின்னு பார்ப்போம். கிரெடிட் கார்டு வந்து நம்ம பெட்ரோல் போடுறோமா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நமக்கு தேவை, அது ரொம்ப முக்கியமாக தேவை அப்படின்னா மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற அனாவசியமாக என்கிட்ட கையில் கிரெடிட் கார்டு இருக்குது, நான் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு சொல்லி நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது வந்து கடனாக மாறிடும். கிரெடிட் கார்டு நிறைய பேர் கிரெடிட் கார்டாலேயே நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கிரெடிட் கார்டு இருக்குது, அவங்க ஃப்ரெண்டு கேட்பாங்க, எனக்கு இதில் ஒரு பொருள் எடுத்து கொடு, நான் மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட் உனக்கு தந்துடுறேன், நீங்கள் வந்து எனக்கு எடுத்து கொடுங்க, எனக்கு வந்து கொஞ்சம் வந்து என்னோடய ஐடி வந்து கிளியராக இல்லை, இல்லைன்னா எனக்கு என் ஐடியில் சிபில் காமிக்குது, அதனால எனக்கு நீங்கள் கிரெடிட் கார்டு கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ நம்ம ஃப்ரெண்டு கேட்குறாங்களே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருவோம். கடைசியில் வந்து அவங்க கட்ட மாட்டாங்க. நம்மகிட்ட சொல்லுவாங்க நான் கட்டிடுவேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கட்டுவேன் அப்படின்வாங்க. ஆனால் கட்ட மாட்டாங்க. கடைசியில் என்னாகும், நமக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வரும். ஸோ அவங்க கட்டலை அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறது, என்றைக்கும் கொடுத்து கெட்ட பிள்ளையாகிறதுக்கு கொடுக்காம நல்ல பிள்ளையாகவே இருந்துடலாம். இல்லைங்க என் கிரெடிட் கார்டில் வந்து லிமிட் தாண்டி போயிடுச்சு, வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிடுங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவு கிரெடிட் கார்டே வாங்காதீங்க. நீங்கள் வாங்கி வந்து நம்ம வந்து சிக்கலில் மாட்டுறதுக்கு கிரெடிட் கார்டே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மளிகை கடையில் வந்து சில்லறை அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க நமக்கு. கடைசியாக இப்போ நம்ம தொண்ணூத்தெட்டு ரூபாக்கு வாங்குறோமா, ரெண்டு ரூபா சில்ல சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லி சாக்லேட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சாக்லேட்லாம் கொடுத்தா வாங்காதீங்க. உங்களுக்கு தேவைன்னா அந்த தீப்பெட்டி தேவைப்படும் நமக்கு அடிக்கடி, இந்த விளக்கேற்ற அதுக்கெல்லாம் தீப்பெட்டியை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இது வாங்குங்க, ஷாம்பு தேவைப்படுதா ஷாம்பு வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மெழுகுபத்தி இருக்கா அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்க. நம்ம வந்து அந்த அந்த ரெண்டு ரூபாவை கூட நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டோமேன்னு சொல்லி நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
நம்ம பாட்டுக்கு வந்து அந்த சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து என்ன ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்க போகிறோம் கிடையாது இல்லையா? அதனால வந்து சாக்லேட்லாம் கொடுத்தா வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில். ஆயிலை பற்றி பேசியே ஆகணும். ஆயில் வந்து நீங்கள் வந்து நல்ல விலை, அதிகமான விலைக்கு நல்ல குவாலிட்டியான ஆயில் வாங்குங்க. ஆனால் யூசேஜை வந்து அளவாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் வந்து ரொம்ப அளவு குறைச்சி யூஸ் பண்ணுங்கள். அதாவது விலை கூடுதலாக இருக்கலாம். நீங்கள் வந்து விலை கம்மியானது தரமில்லாதது ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான ஒரு நான் நல்ல நல்ல தரமாக வாங்குறேன்னு சொல்லி ஒரு லிட்டர் ஆயில் நீங்கள் வாங்கிக்கிட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து குக் பண்ணலாம். இன்னொன்று விஷயம் வந்து என்னென்னா, நமக்கு கொலஸ்ட்ராலும் அதிகமாக சேராது, ஆயிலும் வந்து நம்ம வந்து நல்ல தரமான ஆயில் சாப்பிட்டோன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். இன்னொன்று வந்து காசும் மிச்சப்படுத்தலாம். நம்ம ஆயிலை கண்ட்ரோல் பண்ணி நம்ம செலவு பண்ணும்போது காசும் மிச்சப்படுத்தலாம். அதாவது தோசைங்களுக்கு மட்டும் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி கொடுங்க. சின்ன பிள்ளைங்க தோசையிலலாம் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால அது மாதிரி ஊற்றி கொடுத்து நம்ம கொடுக்கலாம். மற்றபடி ஆயிலில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மிச்சப்படுத்துங்க. பொரிக்கிற இதுக்கெலாம் வந்து நீங்கள் இதை வாங்கிக்கோங்க, கோல்டு வின்னர் மாதிரி ஆயிலை வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு நாலு பேர் இருக்கிற குடும்பம்னா தாராளமாக ரெண்டுலேருந்து ரெண்டரை லிட்டர் ஆயில் போதும். அதுக்கு மேலே ஆயில் வந்து தாண்டிடாமல் பார்த்துக்கோங்க. தரமாகவும் செய்கிறோம், இன்னொன்று வந்து காசையும் மிச்சப்படுத்துகிறோம் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் இந்த சொன்ன உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். க உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.